ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோடை மழை அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு. இந்த மழைக்கு சூடா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கா உங்களுக்கும்? ஜில்லுன்னு பெய்யுற இந்த மழையில சுட சுட சாப்பிடணும். ஆனா நம்ம சாப்பிட போற பொருள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டேஸ்டியாகவும் இருக்கணும், புளிப்பாகவும் இருக்கணும், இனிப்பாகவும் இருக்கணும், லைட்டா காரமா இருக்கணும். ஸோ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஸ்வீட்டான மாங்காய் பச்சடி தான் செய்யணும். ஸோ வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நான் 2 மாங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இனிப்பான மாங்காய் தான் இது. உங்ககிட்ட எந்த மாங்காய் இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்ன சின்ன ஸ்லைசஸ் ஆகவும் இல்லாம பெரிய பெரிய பீசஸ் ஆகவும் இல்லாம மீடியம் சைஸ் கியூப்ஸா நீங்க கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலர் பாத்தீங்கன்னா மேங்கோவுடைய அந்த தோலை நீக்கிட்டு சாப்பிடுவாங்க. எய்தர் நீங்க தோலோடய வச்சு கூட சாப்பிடலாம். ஏன்னா அதை சாப்பிடும் பொழுது அந்த தோல் கடிப்படும் போது அவ்வளோ அழகா இருக்கும், டேஸ்டியா இருக்கும். தோல் நீக்கிறதும் நீக்காம இருக்கிறதும் உங்களுடைய சாய்ஸ் தான். mango ஸ்லைசஸ் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமா உப்பு அந்த மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சு கொஞ்ச நேரம் குக் பண்ணுங்க. லிட்டை ஓப்பன் பண்ணி ஒரே ஒரு mango பீசஸ் மட்டும் சாம்பிளுக்கு எடுத்து வெந்துடுச்சான்னு பாருங்க. நல்லாவே வெந்துடுச்சு. எனக்கு நல்லா மசிஞ்சு ஜேம் மாதிரி வந்தா ரொம்ப பிடிக்கும். அதனால நான் 70% குக் பண்ணிட்டேன். குக் பண்ண mango பீசஸ் இப்போ நம்ம ட்ரைன் பண்ணி தனியா எடுத்துக்கலாம். mango பாயில் பண்ண அதே பாத்திரத்துல தான் இப்போ நம்ம தாளிச்சு விட போறோம். சட்டி காஞ்சதுமே எண்ணெய் ஊத்திக்கோங்க. நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்றேன். நல்லெண்ணெய் ஊத்தினாலும் டேஸ்டியா இருக்கும். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சு வரும்போது உளுத்தம்பருப்பு போடுங்க. உளுத்தம்பருப்பு பொன்னிறமா வர்ற சமயத்துல வரமிளகாய் 2 பிச்சு போட்டுக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நான் பெருங்காயத்தூளை ஆட் பண்ணிட்டு அது கூடவே நம்ம பாயில் பண்ணி வச்சிருக்க mango ஸ்லைசஸையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆல்ரெடி mango நல்லாவே குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தாளிச்சதோட சேர்ந்து மிங்கிள் ஆகுற மாதிரி mango வை நல்லா பிரட்டி விடுங்க. அது கூடவே கொஞ்சமா மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூளுடைய பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கலரி விடணும். காரம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக இனிப்பு சேர்க்கலாம். உங்ககிட்ட வெள்ளைக்கட்டி இருந்தா அதை இடிச்சு சேர்த்துக்கோங்க. என்கிட்ட நாட்டு சர்க்கரை இருக்கு. ஸோ நான் அதையும் கொஞ்சமா சீனியும் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா கலரி விட்டு 2 மினிட்ஸ் லிட்டு போட்டு நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா அட்டகாசமான மாங்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஏர்டைட் கிளாஸ் பாட்டில் அல்லது சில்வர் பாக்ஸ்ல வச்சு 10 டேஸ் வரைக்கும் ரெஃப்ரிஜரேட் பண்ணி யூஸ் பண்ணலாம். தயிர் சாதம், உப்புமா கூட சைட் டிஷ்ஷா வச்சு சாப்பிட்டா அருமையா இருக்கும். இதை எங்க ஊர்ல மாங்காய் ஊறுகாய் அப்படின்னு சொல்லுவோம். சின்ன வயசுல ஆச்சி சுட சுட இலையில வச்சு தருவாங்க. இது ஒரு சூப்பரான டெலிஷியஸ் ஸ்வீட் ரெசிபி. இது வரைக்கும் நீங்க சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க பெரிய லெவல்ல மிஸ் பண்ணிருக்கீங்க. இது mango சீசன் டைம் அப்படிங்கிறதுனால இப்போவே நீங்க இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல எனக்கு ரிப்ளை பண்ணுங்க. பர்சனலா நான் இட்லி பொடியை மேல தூவி விட்டு சாப்பிடுவேன். நீங்களும் சாப்பிட்டுட்டு கண்டிப்பா ஃபீட்பேக் அனுப்புங்க. Bye from Sajaco.